இது ஜப்பான் நாட்டில் 2004ஆம் ஆண்டு நடந்த ஒரு உண்மை சம்பவம். 2CH என்ற சமூக வலைத்தளத்தில் ஹக்குமி என்ற ஒரு பெண்ணால் பகிரப்பட்ட பதிவு இது. அவங்க எப்பயும் போகிற ட்ரெயினில் இன்னைக்கு சில விஷயங்கள் விசித்திரமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. வழக்கமாக 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ஸ்டேஷனில் நிற்க வேண்டிய ட்ரெயின் இன்னைக்கு 20 நிமிஷம் மேலாகியும் எங்கேயும் நிற்கலன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த பதிவில் ஆக்டிவாக இருந்த மற்ற யூசர்ஸ் அவங்க தப்பான ட்ரெயினில் இல்லை எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் ஏறிட்டாங்களான்னு கேட்குறாங்க. அதை மறுத்த ஹக்கூமி அவங்க கரெக்டான ட்ரெயினில் தான் ஏறினதாகவும் அவங்க கூட 5 பேர் தான் இருக்கிறாங்க, அவங்களும் தூங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு யூசர் அவங்கள ஃப்ரண்ட் கோச்சில் போய் ட்ரெயின் லோக்கோ பைலட் கிட்ட விசாரிக்க சொல்கிறாங்க. அதை கேட்ட ஹக்கூமி ஃபர்ஸ்ட் கோச்சுக்கு ஏஞ்சி போகிறாங்க. ஆனால் அவங்களால லோக்கோ பைலட்டை பார்க்க முடியல. கதவு சாத்தி இருக்குது. அந்த விண்டோவும் ஒரு துணியால் மறைக்கப்பட்டிருக்கு. கதவை தட்டி லோக்கோ பைலட்டை கூப்பிட முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த பதிலும் கிடைக்கல. அப்போ வெளியே ட்ரெயின் ஒரு டனலை கிராஸ் பண்ணுறதை கவனிக்கிறாங்க. ஆனால் அந்த ட்ரெயின் ரூட்டில் எந்த டனலும் வராதுன்னு ஹக்குமி சொல்கிறாங்க. அந்த டனலை கிராஸ் பண்ணதும் ட்ரெயின் மெதுவாக ஸ்லோ ஆகி ஒரு ஸ்டேஷனில் நிற்கிது. அந்த ஸ்டேஷன் பேரை ஹக்குமி கவனிக்கிறாங்க, கிசராகி ஸ்டேஷன். இப்படி ஒரு ஸ்டேஷனை கேள்விப்பட்டதே இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த பதிவில் இருக்க மற்ற யூசர்ஸும் அந்த ஸ்டேஷன் பற்றி இன்டர்நெட்டில் தேடி பார்க்குறாங்க. ஆனால் அப்படி ஒரு ஸ்டேஷன் இருக்கிறதா எந்த தகவலும் யாருக்கும் கிடைக்கல. ஹக்குமி ட்ரெயினை விட்டு கிசராகி ஸ்டேஷனில் இறங்குறாங்க. ஆனால் ஸ்டேஷனில் எந்த ஆள் நடமாட்டமும் இல்லைன்னு கவனிக்கிறாங்க. ஆபத்தை உணர்ந்த ஹக்குமி மறுபடியும் ட்ரெயினில் ஏற முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் ட்ரெயின் அவங்க ஏறத்துக்கு முன்னாடி கிளம்பிடுது. பயந்து போன ஹக்குமி அவளோட அம்மா அப்பாவுக்கு கால் பண்ணுறா. ஆனால் அவங்களுக்கும் கிசராகி ஸ்டேஷன் பற்றி எந்த தகவலும் தெரியல. அப்போ அந்த பதிவில் ஆக்டிவாக இருந்த ஒரு யூசர் அவ கூட வேறு யாராவது ட்ரெயின்லேருந்து இறங்குனாங்களான்னு கேட்குறாரு. யாரும் அவ கூட இல்லைன்னு ஹக்குமி சொல்கிறா. ஹக்குமி போலீஸ்க்கும் கால் பண்ணி அவ நிலைமைய சொல்கிறா. ஆனால் அவ சொல்கிறத நம்ப முடியாத போலீஸ் அவங்க நேரத்தை வீணடிக்கிறாங்கன்னு சொல்லி ஹக்குமியை திட்டிடுறாங்க. ரொம்பவும் பயந்து போன ஹக்குமி உதவி கேட்டு மறுபடியும் பதிவு போடுறா. அப்போ ஒரு யூசர் அடுத்த ட்ரெயின் வர வரைக்கும் ஸ்டேஷனில் வெயிட் பண்ண சொல்கிறாரு. ஆனால் இன்னொரு யூசர் அவளை தண்டவாளத்தில் நடந்து அந்த டனலை கடந்து முன்னாடி ஸ்டேஷனுக்கு போக சொல்கிறான். இதுக்கு நடுவில் ஹக்குமிக்கு தொலைவில் மேலும் அப்புறம் மணி சத்தம் கேட்குது.
அந்த ஸ்டேஷனை விட்டு தூரமாக போக முடிவு பண்ணுறா. தண்டவாளத்தில் நடக்க தொடங்குறா. அந்த டனலை நோக்கி போகிறா. அப்போது பின்னாடியிலேருந்து ஒருத்தர், ஏய் தண்டவாளத்தில் நடக்காத, ரொம்ப ஆபத்தானது, ட்ரெயின் வந்து மோதிடும் அப்படின்னு கத்துறாரு. ஸ்டேஷன் மாஸ்டராக தான் இருக்கும்னு திரும்பி பார்த்தா ஹக்குமி. ஆனால் அங்கே வயதான ஒரு முதியவர் ஒரு கால் இல்லாமல் நிற்கிறத கவனிச்சா. அடுத்த நொடியே அந்த முதியவர் மறைஞ்சு போயிட்டாரு. மேலும் அப்புறம் மணி சத்தம் இப்போ ரொம்ப கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப பயந்து போன ஹக்குமி டனலை நோக்கி ஓட தொடங்கினா. ஓடும்போது கல் தடுக்கி கீழே விழறா. அவ காலில் அடிபடுது. கடைசியில் ஹக்குமி டனலோட ஒரு முனைக்கு போகிறா. அங்கே ஒருத்தர் நிற்கிறத கவனிக்கிறா. அவர்கிட்ட உதவி கேட்டு போனா. அவரும் அவளை பக்கத்தில் இருக்க ஒரு ட்ரெயின் ஸ்டேஷனில் விடுறேன்னு சொல்லி அவர் காரில் ஏற சொல்கிறாரு. ஹக்குமியும் அவர் கூட போகிறா. அவள் இப்போ ஆபத்தில் இல்லைன்னும் அவளுக்கு உதவி கிடைச்சிருச்சுன்னு பதிவு போடுறா. பதிவில் அவளுக்கு உதவி செஞ்ச மற்றவங்களுக்கும் நன்றி சொல்கிறா. ஆனால் அந்த பதிவில் இருந்த மற்றவங்க இது மர்மமாக இருக்கணும், அவளை எச்சரிக்கையாக இருக்க சொல்கிறாங்க. ஹக்குமி அவர் அவளை எந்த ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாருன்னு கேட்குறா. அவர் ஹீனா என்ற ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறதா சொல்கிறாரு. ஆனால் ஹக்குமி அவங்க வந்த வழியாகவே கார் திரும்பி போகிறத கவனிக்கிறா. கொஞ்ச நேரம் கழித்து ஹக்குமி மறுபடியும் பதிவு பண்ணுறா. அவ கூட இருக்கிறவர் இப்போ வினோதமான பாஷையில் பேசுகிறாருன்னும் அவளுக்கு பயமாக இருக்கணும், வாய்ப்பு கிடைச்ச உடனே அந்த கார் விட்டு இறங்க போகிறான்னு அவ பதிவு பண்ணுறா. அவளோட ஃபோன் பேட்ரி தீர போதுன்னும் இது ஒரு வேளை அவளோட கடைசி பதிவாகவும் இருக்கலான்னு சொல்லி முடிக்கிறா. இதுதான் ஹக்கூமி கிட்டேருந்து வந்த கடைசி பதிவு.
ஹக்குமி கிட்டேருந்து அதுக்கப்புறம் எந்த ஒரு பதிவும் வரலை. பல பேர் அவளை காண்டாக்ட் பண்ண முயற்சி பண்ணியும் ஹக்குமியை யாராலும் கண்டுபிடிக்க முடியல. ஜப்பானில் சில பேர் இதை ஒரு கட்டுக்கதைன்னு சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் இதை உண்மைன்னு நம்புகிறாங்க. இதோட உண்மைத்தன்மையை யாராலையும் நிரூபிக்க முடியல. ஆனால் சில ஜப்பானியர்கள் இன்றைக்கும் ராத்திரியில் தனியான ட்ரெயினில் ஏறுறதுக்கு பயப்படுறாங்க. அப்படி ஏறினாலும் அவங்களோட பிரார்த்தனைலாம் ஒன்று தான், அவங்க என்றைக்கும் கிசராகி ஸ்டேஷனுக்கு போயிடக்கூடாது.